அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். மரணத்திற்கு பின் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில ஒருவர் இறந்த பிறகு அவருடைய உடலை எவ்வாறு எடுத்து செல்வது, எடுத்து சென்று கபருஸ்தான் வரை செல்வதை நம்ம பார்த்திருக்கிறோம். நேற்றைய தினம் இறுதியாக ஒருவர் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு ஏதேனும் ஒரு முக்கியமான ஒரு நன்மை இருப்பதாக நம்ம கருதினால் அந்த உடலை வெளியே எடுத்து அது வேறொரு இடத்துல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கி இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இதையும் ஜாபீர் தான் அறிவிக்கிறாங்க, அவங்க தெரிஞ்சேதான் செஞ்சிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அப்துல்லா இப்னு உபை அப்படிங்கிறவரே முனாஃபிக்குகளுடைய இரட்டை வேடம் போடக்கூடியவர்களுடைய தலைவராக இருந்தார். அவர் இறந்த உடனே அவருடைய மகன் முஸ்லிமா இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டுக்கொண்ட உடனே என்ன கேட்டுக்கொள்றாருன்னா, அவங்களுடைய மேலாடைய நீங்க எங்க தகப்பனாருக்கு நீங்க போடுங்க அப்படின்னு அவர் கேட்டுக்கொள்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழிலாம் தோண்டி அவர் உள்ள வச்சாச்சு. வச்ச உடனே வர்றாங்க, வந்து என்ன செய்யறாங்க, ஆளை முதல் மேல தூக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அணிந்திருந்த அந்த ஆடை என்ன செஞ்சாங்க, அவருக்கு போட்டு அணிவிச்சு அடக்கம் பண்ணாங்க. அப்ப உள்ள வச்ச கபர ஜனாசா வெளியே எடுத்து கபருக்குள்ள வச்சு அந்த ஜனாசாவை வெளியே எடுத்து வேற ஒரு ஆடை தன்னுடைய போர்வையை போர்த்தி அவங்க அடக்கம் செஞ்சாங்க. இது கூட ஏன் செஞ்சாங்கன்னு கேட்டா, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர் போர்ல எதிர் அணியில இருந்தார். பத்ர் யுத்தம் நடக்கும் பொழுது அப்பாஸ் அந்த அணியில இருந்தார். அவர் கைதியாக பிடிக்கப்பட்டு மதீனாவுல கொண்டாந்து வைக்கப்பட்டிருக்கிறார். அப்ப அவருக்கு நல்ல ஆடை இல்லை, கிழிஞ்ச ஆடையை போட்டுக்கொண்ட ஒரு நிலையில அவர் இருக்கிறார். அவருக்கு என்ன செய்யறாரு, அந்த அப்துல்லா இப்னு உபை முனாஃபிக்கா இருந்தாலும் அவர் என்ன பண்றாருன்னா, நல்ல ஒரு ஆடை கொண்டாந்து கொடுத்து நீ போட்டுக்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, அந்த கணக்கு தீர்க்கணும்ல, இந்த ஆளுக்கு ஒரு நன்றி கடன் பட்டவரா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அப்பாஸுக்கு அவர் தன்னுடைய பெரிய தகப்பனார் அப்பாஸ் தன்னுடைய பெரிய தகப்பனாருக்கு இவருடைய ஒரு சட்டையை கொடுத்திருக்காரு ஒரு நேரத்துல, அதுக்கு நம்ம பிரதிபலன் ஒண்ணு செய்யாம இருக்கிறோம், அதனால அவருடைய ஜனாசாவுக்காக என்ன செய்வோம், ஒரு மகன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நம்ம ஒரு நல்ல ஆடையை போத்தி அனுப்புவோங்கிற அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆடையை அணிவித்தார்கள். இதுல மேற்று என்னன்னு சொன்னா, கபூர்ல வச்ச ஜனாசாவை வெளியே எடுக்கலாம், சும்மா சட்டையை மாத்துறதுக்காக கூட நினைஞ்சிருக்கிறாங்க, எடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இதை ஜாபீர் தான் அறிவிக்கிறாங்க. இது புகாரியில 1350 இன்னும் பல இடங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை அடிப்படையா வச்சுதான் அவர் கூட என்ன செய்யறாரு, தன்னுடைய தகப்பனாரை வந்து வேற ஒரு ரெண்டு பேரோட சேர்த்து அடக்குனதுனால அதை வந்து அவருக்கு மனசு பிடிக்காம வேற ஒரு குழியை வெட்டி அந்த தகப்பனார் மட்டும் தனியா எடுத்து அடக்கம் பண்றார். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்கிற காலத்தில் நடந்ததுனாலையும் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் எல்லாம் தெரியாம இருக்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இது நடக்குது. நடந்து ஒரு 2-3 நாள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போனா கூட தெரியலன்னு சொல்லிடலாம். கிட்டத்தட்ட 8 வருஷம், 8 வருஷம் வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஜாபீர் வாழ்றாரு. அப்ப ஜாபீர் அவர்கள் வந்து இந்த செஞ்ச செயல் தவறுன்னு சொன்னா பரவலா பேசப்பட்டு இந்த மாதிரி ஜாபீர் பண்ணிவிட்டானா, வாப்பா எடுத்து வேற இடத்துல அடக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கண்டிச்சு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி ஏன்னா மார்க் அடிப்படையில் ஒரு செயல் நிலவும் பொழுது அல்லாஹ் கூட அறிவிச்சிருவான், இது மார்க் அடிப்படையில் தப்பு, இதை ஒண்ணு திருத்துங்க, இல்லைன்னா இதுவே ஒரு சட்டமாயிருங்கிற மாதிரிலாம் அல்லாஹ் வஹி மூலமா காட்டிடுவான். அதெல்லாம் அடிப்படையா வச்சு ஒரு அற்பமான ஒரு நோக்கம் தான் இது. ஒரு 2 பேரை ஒன்னா அடக்குனது என்பது மார்க்கத்துல எந்த ஒரு தடையுமே இல்லை. சின்ன ஒரு மன திருப்திக்காக வேண்டி செஞ்சிருக்கிறார்னு சொன்னா பெரிய காரியங்களுக்காக அடக்குன பாடி இருக்கிற தப்பாவுமா, கொலையா தற்கொலையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி, என்ன மாதிரி கொலை நடந்ததுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி, அவங்க கற்பழிக்கப்பட்டாங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி, இது போன்ற ஒரு இதை விட முக்கியமான ஒரு நோக்கத்திற்காக வேண்டி வெளியெடுப்பதோ சோதனை செய்வதோ அதெல்லாம் மார்க்கத்தில் எந்த விதமான ஒரு தடையும் கிடையாது என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கபர் வெட்டுவதற்குன்னு நமக்கு ஒரு முறையை, இந்த முறையில் இருக்கணும், இவ்வளவு அகலத்தில் இருக்கணும், இவ்வளவு நீளத்தில் இருக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு வழியும் காட்டாவிட்டாலும் அவங்கள்ட்ட இருந்து ஒரே ஒரு விஷயம் வருகிறது. என்ன வருதுன்னு சொன்னா, ஒரு ஜனாசாவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்றாங்க. அப்பதான் அந்த குழி வெட்டுறவர் வெட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை கூப்பிட்டு சொன்னாங்க, அவுசி மின் கிபிலி ரஜிலிஹி அவுசி மின் கிபிலி ராசிஹி, இந்தப்பா நல்ல தலைப்பக்கம் நல்லா விசாலமா வெட்டு, கால் பக்கம் விசாலமா வெட்டுன்னு அவர் டைரக்ஷன் பண்றாங்க. குழி வெட்டுற ஆளை பார்த்து. அப்ப அந்த ஜனாசாவுக்கு முன்னாடியே போயிட்டாங்க. இந்த குழி வெட்டுறவர் வெட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வெட்டுறது கொஞ்சம் குழி ரொம்ப ஒடுக்கமா இருந்திருக்கும் போல இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கொஞ்சம் விசாலமா வெட்டு, பயிருக்கு ஒடுக்கமா வெட்டுற, கொஞ்சம் விசாலமா தோண்டு, தலைப்பக்கம் கொஞ்சம் விசாலமாக்கு, கால் பக்கம் விசாலமாக்குன்னு சொல்லி இந்த விசாலமாக்குற சம்பந்தமாக அவருக்கு அறிவுரை சொன்னார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி முஸ்னத் Ahmed ல 2894, அது மாதிரி பைஹக்கிலையும் இது ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு குழி வெட்டக்கூடிய கபூர்ல அடக்கம் செய்யக்கூடிய ஒரு முறை.
அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த அடக்கம் செய்வதற்கு இது காரணம் நமக்கு தெரியவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனோ இதுல ஒரு கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். என்ன செலுத்துறாங்கன்னா, அவங்களுடைய மகள் மரணித்த உடனே அவங்களை அடக்கிறதுக்காக வேண்டி எல்லாம் கபிரிஸ்தானு கொண்டு போயிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள்ல இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது. கபிரிஸ்தான் வரைக்கும் ஜனாசா கொண்டு போயாச்சு. போன உடனே குழியில இறங்கி அதை வாங்கி வைக்கணும்ல, கபூர் மேல நிப்பாங்க, ஒரு ஆள் கீழே முதல் இறங்கினா தான் அதை வாங்க இயலும். இந்த வாங்கி வைக்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, யாரு சென்ற இரவு தாம்பத்தியத்தில் ஈடுபடலையோ அவர் இறங்குங்கப்பா அப்படிங்கிறாங்க. இந்த குழியில இறங்குறதுக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை தேர்வு செய்யறாங்க? நேற்றிரவு யார் வந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபடலையோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் முன் வந்து இறங்கு, எல்லாரும் இறங்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹல் மின்கும் ரஜுலுன் லம் யுகாரிபு லைலா, சென்ற இரவு இல்லறத்தில் ஈடுபடாத யாராவது உங்களில் இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஃபகால அபூ தல்ஹா அன, இந்த நாய் இருக்கிற அப்படின்னு சொல்றாரு அபூ தல்ஹா. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறங்கு கீழே பன்சில்னு சொன்ன உடனே நஸல ஃபீ கப்ரிஹா, அவர் தான் கபர்ல இறங்கி அந்த ஜனாசா வாங்கி வைக்கிற வேலையை அவர் செய்கிறார். அதுல கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது கட்டாயம்னு சொல்லல, இருக்கிறீங்களான்னு கேட்கறாங்க. எல்லாருமே இல்லத்துல ஈடுபட்டவங்களா வந்துட்டாங்கன்னு வைங்க, அப்ப பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல வந்து இல்லறத்துல ஈடுபடாத யாராவது இருந்தார்களே ஆனால் இந்த குழியில இறங்குறதுக்கு தான், தூக்கிட்டு போறதுக்கோ வெட்டுறதுக்கோ மற்ற காரியத்துக்கெல்லாம் இல்ல, தூக்கி கொடுக்கறதுக்கோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. குழியில் இறங்கக்கூடிய ஒரு ஆள் யாரா இருக்கணும்? அன்று கடந்து போன அந்த இரவில் வந்து குடும்ப வாழ்க்கையில ஈடுபடாதவரா இருக்கணும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ ஒரு நோக்கத்திற்கு விரும்பி இருக்கிறார்கள். இது வந்து ஆதாரபூர்வமான Hadhees, புகாரியில 1285வது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் நமக்கு தெரியாட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விரும்பி இருக்கிற காரணத்தினால் நம்மளும் இந்த குழியில இறங்கக்கூடிய நேரத்தில் அதை சொல்லி என்ன செய்யணும், இதை ஒரு நடைமுறைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ண வேண்டும். அடுத்ததாக வந்து அந்த அடக்கி முடிச்ச உடனே நம்ம ஒரு ஒரு ஆயத்தை சொல்லி அதுக்கு 3 தடவை மண்ணள்ளி போடுவாங்க. எப்படி Quran ல ஒரு ஆயத்து இருக்கிறது, மின்ஹா கலக்குனாக்கும் ஒஃபீஹா நுழைதுக்கும் மின்ஹா நுகுரிஜுக்கும் தாரத்தன் உஹரா. இதுக்கு என்ன அர்த்தம்? இதிலிருந்தே உங்களை படைத்தோம், மண்ணிலிருந்து. மின்ஹா கலக்குனாக்கும், இதிலிருந்து தான் உங்களை படைத்திருக்கிறோம். ஒஃபீஹா நுழைதுக்கும், இதுலதான் உங்களை வந்து திருப்பி கொண்டு இதை சேர்க்கிறோம். மின்ஹா நுகுரிஜுக்கும், இதுல இருந்தா திருப்பி ஒருக்கா வெளியே கொண்டு வருவோம். உங்களை படைச்சது இதுல இருந்து, உங்களை போட்டதும் இதுல இருந்து, திருப்பி உங்களை இதுல இருந்து எடுக்கிறதும் இதுல இருந்து தான் அப்படின்னு சொல்லி Quran ல ஒரு வசனம் இருக்கிறது. இந்த வசனத்தை ஓதிக்கொண்டே என்ன செய்வாங்க, நடைமுறையில மின்ஹா கலக்குனா கொண்டு ஒரு படி மண்ணை போடுவாங்க, ஒஃபிஹா நுழைதுக்கும் ஒரு படி மண்ணை போடுவாங்க, மின்ஹா நுகுரிஜுக்கும் தாரத்த நுகுரான்னு Quran ஆயத்தை ஓதிக்கொண்டு இப்படி 3 தடவை மண்ணள்ளி போடக்கூடிய ஒரு பழக்கம் வந்து சமுதாயத்தில் இருக்கிறது. இதுக்கு வந்து ஒரு ஒரு Hadhees உம் இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டா, இது முஸ்னத் Ahmed ல 21163வது Hadhees ஆக இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகள் உம்மு குல்சும் இறந்த உடனே அங்க கொண்டே அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மின்ஹா கலக்னாக்கும் ஃபீஹா நுஈதுக்கும்ங்கிற அந்த வசனத்தை ஓதினார்கள் என்ற ஒரு கருத்துப்பட இந்த Hadhees வந்து முஸ்னத் Ahmed ல இருக்கிறது. ஆனா இந்த Hadhees ஐ பொறுத்த வரைக்கும் இது இட்டுக்கட்டப்பட்டது, பலவீனம் கூட கிடையாது, இட்டுக்கட்டப்பட்டது என்று Hadhees களை அறிஞர்கள் வந்து ஒரு மனதாக முடிவு செய்யறாங்க. ஏன் இட்டுக்கட்டப்பட்டதுங்கிறாங்கன்னு கேட்டா, இது அபு உமாமாங்கிற ஒரு சஹாபி சொன்னதாக காசிம்னு ஒரு ஆள் அறிவிக்கிறாரு. இவர் ரொம்ப பலவீனமான ஆளு. அவர் சொன்னதாக அறிவிக்கிறார் அலி பின் யசீது, அவரும் அதுக்கு மேல பலவீனமான ஆளு. அவர் சொன்னதாக அறிவிக்கிறவர் வந்து உபைதுல்லாஹ் இப்னு சஹர், அவரும் பலவீனமான ஆளு. இப்படி எல்லாம் பலவீனமா வந்தாங்கன்னு வைங்களேன், நிறைய பேரு அது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு நிலைக்கு ஓடி போயிடும். அதனால Hadhees கள் ஒரு ஆள் வந்தாருன்னா பலவீனம்பாங்க, ரெண்டு வந்தா கூட பலவீனம்பாங்க. இவரும் பலவீனம், இவரும் சரி இல்லாத ஆளு, இவரு தேர்ந்து கேட்டாங்கிறார், அவரும் சரி இல்லாத ஆளு, அவர்கிட்ட இவர் கேட்டாங்கிறார், இவரும் சரி இல்லாத ஆளு, இப்படி எல்லாமே சரியில்லாத ஆளா இருந்தா இது ஒரு செட்டிங்கா இது நடந்திருக்கிறது, இது நடந்த சம்பவமா தெரியலன்னு சொல்லி இது எல்லாரும் நிராகரிச்சிடுறாங்க. அது போக அதுல வந்து இது இந்த வசனத்தை ஓத